குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு நேற்று மதியம் ஒன்று பதினைந்து மணிக்கு இடம்பெயர்ந்தார். ஆலங்குடி குரு பரிகாரஸ்தலமான அருள்மிகு ஆபத்சகாயேஸ்வரர் திருக்கோவிலில் குரு பகவான் சன்னதியில் நடைபெற்ற குரு பெயர்ச்சி விழாவில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் மேற்கொண்டனர். திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் தாலுகாவில் உள்ள ஆலங்குடி கிராமத்தில் அருள்மிகு ஆபத்சகாயேஸ்வரர் திருக்கோவிலில் உள்ள குரு சன்னதியில் குரு பெயர்ச்சி விழா நடைபெற்றது. குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மதியம் ஒன்று பதினைந்து மணிக்கு இடம்பெயர்ந்தார். இதில் மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் உள்ளிட்ட ராசிகள் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டியவை ஆகும். ஆலங்குடி குரு பரிகாரஸ்தலமான அருள்மிகு ஆபத்சகாயேஸ்வரர் திருக்கோவிலில் குரு பகவான் சன்னதியில் வழிபடுபவர்களுக்கு சர்வ தோஷங்களும் நீங்கி சகல பாக்கியங்களும் கைகூடும் என்பது ஐதீகம். குரு பெயர்ச்சி விழாவில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருகை தந்து தரிசனம் செய்தனர். குரு பெயர்ச்சி விழா ஏற்பாடுகளை கோவில் செயல் அலுவலர் சுரேஷ், உதவி ஆணையர் சொரிமுத்து மற்றும் கோவில் அலுவலர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.